ஆக இந்த ஆட்சியில தினசரி பற்றாக்குறை பதினெட்டு கோடியே அறுபத்தி அஞ்சு லட்சம் ரூபாய். இது போக ஒவ்வொரு மாசமும் அறுநூறு கோடி ரூபாய் நஷ்டத்துல இயங்குறதா இந்த ஃபெயிலியர் மாடல் அரசு நஷ்ட கணக்கு காட்டுது. ஆனா அப்படி என்னதான் போக்குவரத்து கழகத்துல பண்ணியிருக்காங்க? கடந்த அதிமுக ஆட்சி காலத்துல இயக்கப்பட்ட பேருந்துகளை விட குறைவான எண்ணிக்கையில தான் இப்போ பேருந்துகள் இயக்கப்படுது. புதுசா பேருந்துகளை வாங்காம பழைய பேருந்துகளுக்கு பெயிண்ட் அடிச்சு இயக்கிக்கிட்டு இருக்காங்க. பெரும்பாலான பேருந்துகள் ஓட்ட உடைச்சலா தகர டப்பாவுக்கு பெயிண்ட் அடிச்சு வச்ச மாதிரி தான் இருக்கு. பாதி வழியிலேயே பிரேக் டவுன் ஆகுது, ஓடிட்டு இருக்கிறப்பவே வீல் கழண்டு ஓடுது அப்படின்னு பரிதாப நிலையில தான் அரசு பேருந்துகள் இயங்கிக்கிட்டு இருக்கு. இது பத்தாதுன்னு டோல்கேட்டுக்குள்ளேயே வரக்கூடாதுன்னு கவர்மெண்ட் பஸ்ஸுக்கு உத்தரவு போடுற அளவுக்கு தான் இவங்க நிர்வாகம் இருக்கு. அரசு பேருந்துகளுக்கு சுங்க கட்டணத்தை ஒழுங்கா கட்டாததால இந்த நிலைமை. போக்குவரத்து கழகத்துல வர வருவாய் மூலமா அங்க எந்தவித மேம்பாட்டையும் மேற்கொள்ளல, எந்தவித வளர்ச்சி பணிகளையும் மேற்கொள்ளல.